முருகருக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் செய்யக்கூடாத செயல்கள் என்ன தெரியுமா? முருகனுக்கு மாலை அணிந்தவர்கள் யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. கெட்ட வார்த்தைகளை, கடும் சொற்களை பேசக்கூடாது. அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த செயலையும் செய்யக்கூடாது. காலில் செருப்பு அணியக்கூடாது. பாய், தலையணை போன்றவை பயன்படுத்தக்கூடாது. மது, புகை போன்ற தீய பழக்கங்கள் கூடாது. தாம்பத்திய சிந்தனை அறவே கூடாது. சதா சர்வ காலமும் முருகப்பெருமான் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். முடித்திருந்தம், முகச்சவரம் செய்து கொள்ளக்கூடாது. விரத காலத்தில் தனக்கென்று தனி தட்டு, டம்ளர் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே விழித்து குளிக்க வேண்டும். காலை மாலை என இருவேளையும் குளிக்க வேண்டும். காலையில் உடுத்திய உடையை மாலை உடுத்தக்கூடாது. வேறு உடைதான் அணிய வேண்டும். நமது உடைகளை நாமே துவைக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் விரத காலத்தில் ஆண்கள் அனைவரையும் முருகப்பெருமானாகவே பாவிக்க வேண்டும். பெண்கள் அனைவரையும் முருகப்பெருமானின் தாயாரான பார்வதி தேவியாக பாவிக்க வேண்டும். மாலை கழட்டும் போது எங்கு மாலை அணிந்தீர்களோ அங்கே வந்து மாலை போட்டுவிட்டவர்களின் கையால் தான் கழட்ட வேண்டும். உதாரணமாக, நீங்கள் மாலை அணிந்து பழனி அல்லது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்த பின்னர் வீட்டிற்கு வந்து பூஜை செய்து எங்கு மாலை அணிந்தீர்களோ அங்குதான் மாலையை கழட்ட வேண்டும். 48 நாள் விரதத்திற்கு இணையான பலனை தரும் 21 நாள் விரத முறைகள். அதை பார்ப்பதற்கு முன் உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் லைக் அண்ட் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முருகனுக்கு 21 நாள் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள். விரதம் இருப்பவர்கள் காலை மாலை என இருவேளையும் குளித்துவிட்டு காலையிலும் மாலையிலும் முருகனுக்கு பூஜை செய்ய வேண்டும். முருகன் படத்திற்கு முன் நெய் தீபம் ஏற்றி அரளி அல்லது மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரித்து வழிபடுவது சிறந்தது. முருகனுக்கு நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால், தேன் கலந்து வைத்து வழிபடலாம். அந்த பாலை பிறகு நாம் அருந்தலாம். murugar படம் முன் அமர்ந்து முருகன் மந்திரங்களையும் கூறி என்ன தேவைக்காக விரதம் இருக்கிறீர்களோ அதனை சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். வீட்டிற்கு அருகே உள்ள முருகன் கோவிலுக்கு காலை மாலை இரண்டு வேளையும் சென்று விளக்கு ஏற்றி பூக்கள் சாற்றி முருகனுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வழிபட வேண்டும். உணவு முறைகள். விரதம் இருப்பவர்கள் ஏதேனும் ஒருவேளை பட்டினியாக இருந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் 3 வேளையும் உணவு உட்கொள்ளலாம். முற்றிலும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். 3 வேளை உணவு உட்கொள்பவர்கள் வயிறு முட்ட சாப்பிடாமல் அரை வயிற்றுக்கு சாப்பிட வேண்டும். விரதம் நிறைவு செய்யும் முறை. விரதத்தின் நிறைவு நாள் அன்று முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்து விரதத்தினை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த 21 நாட்களும் முருகனை மனத்தார நினைத்து விரதத்திற்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் முழு மனதோடு மேற்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் வேண்டியதை முருகப்பெருமான் அருள்வார். ஓம் சரவணபவ.